Hi hello friends, welcome to Siva360. நம்ம இன்றைக்கி வீடியோஸில் ஒரு சோலார் வந்து ஒரு வீட்டில் கரண்ட்டே இல்லை. ஸோ அந்த வீட்டில் வந்து ஒரு சோலார் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டு பேனல் 335 வாட்ஸ் பேனல் ரெண்டும், 150 பேட்டரி ரெண்டு எக்ஸைடு.
ஓகே.
ஸோ அது இல்லாமல் 400 watts 1400 watts inverter plus ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர். இதை வச்சு ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷன் உன் சேனல்ல தள்ளி விட்டுரு.
ஸோ சோலார் பார்த்தீங்கன்னா இந்த solar battery வந்து இப்போ நியூ மாடலில் வந்திருக்கு. பிளாக் கலரில் போட்டிருக்காங்களே, இப்போ நியூ லேட்டஸ்ட்டாக இப்போ வந்த மாடல் இது. பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா solar battery வந்து போட்டிருக்காங்க. இந்த பேட்டரி தான் வந்து இப்போ ரெண்டு நமக்கு நைட் ஃபுல்லாக நமக்கு ஒர்க் ஆகணும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம ரெண்டு பேட்டரி சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா அந்த வீட்டில் வந்து இபி கனெக்ஷன் கிடையாது, சரிங்களா. புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இபி கனெக்ஷன் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துல வந்து நம்ம இந்த செட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். அதனால் அவங்களுக்கு ஃபுல் பேக்கப் நைட்டில் தேவைப்படும். ஏன்னா ஃபேனு இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ள ஃப்ரிட்ஜு இதெல்லாம் இருக்குது. அது எல்லாமே சேர்த்து ரன் ஆகணும் அப்படின்றப்ப அவங்களுக்கு பேக்கப் கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்றதுனால இதை கொடுத்துருக்கோம். பேனல் வேணா கூட அப்புறமா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் 12 வோல்ட்டில் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தது வந்து பேட்டரி இன்க்ரீஸ் பண்ண முடியாதுன்றதுனால 24 வோல்ட்டில் வந்து நான் போட்டிருக்கோம்.
இல்ல முதலாளி,
இங்கே
இன்னும் கொஞ்ச நேரத்துல முதலாளி ஆயிடுவான். இப்ப தொழிலாளி
ஐயே பாய் பாய். கைஸ் மேலே போயின்னு கைஸ் இப்போதைக்கு. வாங்க வாங்க போயின்னு இருக்கிறோம்.
இப்போ போகலாம், அலப்பறை கொடுக்குறோம்.
கேமராமேன் இவங்க தான் கேமராமேனு.
நான் தான் கேமராமேனு, என் பேர் ரேஷன்.
கைஸ் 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 இப்போ வந்து மேலே ஏற்றின்னு இருக்கிறாங்க.
பார்த்தா நான் பார்த்துக்கோங்க. நான் தான் கேமராமேனு.
சோலார் லைட்டு, சோலார் இப்போ தான் மேலே போயிட்டு இருக்கு.
இப்போ வளைய முல்
சோலார் இப்போ தான் மேலே போயிட்டு இருக்கு.
இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் ரீச் பண்ணுறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் சோலார் ரெடி ஆகுன்றது.
அங்கே பாருங்க, இப்படிதான் இருக்கு சோலாரு.
நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க முக்கியமாக.
மேலே வாய் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களை ஷார்ட் விடுறேன்.
அதான்
ரேஷன் கடைன்னு ஒருத்தன் இருப்பான்.
தலை தூக்குறாங்க. ஆண்டனிடா
போடா போடா போடா. அவரு படி யூடியூப்காரர் படி.
யூடியூபர், இவரு ஒரு யூடியூபர். அவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க.
கல்லுல போட்டா உடச்சிக்கும்பா.
சேனல் பேர் எனக்கு தெரியாது.
கல்லு பட்டா
அவ்வளோதான், ரீச் ஆயிடுச்சு திரும்பியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 100 மில்லியன் அடிக்க நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணோம். 100 க்ரோ, 100 க்ரோ.
சோலார் லைட்டு
இதுல ஊத்துவாங்களாப்பா?
ஆமா ஊத்துவாங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க.
இந்தாங்க.
இது வந்து ஒரு 24 வோல்ட்டு inverter, ரெண்டு பேட்டரி ஓகேங்களா. ரெண்டு பேட்டரி வந்து சீரிஸ் பண்ணிவிட்டு அந்த இன்வெர்ட்டரில் ஒரு மாதிரி இருக்கும். இது normal inverter தான்.
இதுல ஊத்துக்கலாம்.
ஸோ இந்த இன்வெர்ட்டருக்கு வந்து நம்ம தனியாக ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர் வச்சு தான் கனெக்ட் பண்ண போகிறோம்.
ஆமா, இதுல ஊத்துறது.
என்ன காரணம், ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர்.
ஐயா, பொருளை தொடாத.
ஸோ இந்த மாடல் இருக்குது, இதில் நிறைய கம்பெனி இருக்குது. ஸோ இவங்களுக்கு இந்த கம்பெனி இவங்க கொடுத்துருக்காங்க, இதை போடுறோம். இது மூலமாக சோலார் கண்ட்ரோல் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த அது மூலமாக கண்ட்ரோல் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த இன்வெர்டர் கொடுக்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் கிடையாது, அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. இதில் கரண்ட் இருந்ததுன்னா நீங்கள் இதில் கரண்ட்டே கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அது எங்கேயா கவுத்து விட்டுற போற.
அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சார்ஜ் கண்ட்ரோலர் அதுக்காக கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
என்ன இருக்கு செக் பண்ணு.
இது solar battery தான், 24 volt Exide 150AH battery, ரெண்டு பேட்டரி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 300 AH battery கணக்கு. ஸோ இங்கே கரண்ட் கிடையாதுன்றதுனால ரெண்டு பேனல் மேலே போடுறோம். ஓகேங்களா? 335 வாட்ஸ் பேனல் ரெண்டு பேனல் 24 வோல்ட்டில் போட்டு இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ இந்த பேட்டரி ரெண்டுமே நம்ம சீரிஸ் பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா இது பேரலல் பண்ணிங்கன்னா 12 ஆகிடும், சீரிஸ் பண்ணிங்கன்னா 24 ஆகிடும். ஸோ நம்ம இப்போ 24 வோல்ட் இன்வெர்டர்ன்றதுனால நம்ம 24 தான் கொடுக்கணும். அதனால இப்போ நம்ம இதை சீரிஸ் பண்ணிக்கிறோம். இந்த இன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்எம்பிஎஸ் டைப் தான், இது டிரான்ஸ்ஃபார்மர் டைப் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நல்லா லாஸ் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக வந்து டைமிங் கிடைக்கும். இப்போ பாசிட்டிவ்க்கு பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நெகட்டிவ் கனெக்ட் பண்ண போகிறோம்.
ஏதோ சவுண்டு அது இன்னும் கரண்ட் இருக்காதுல்ல. ரெண்டு சுத்தி போட்டதுன்னா சவுண்டு
அவுட்புட் அங்கே கொடுத்தாச்சு. இன்னும் இதில் போயிட்டு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பவர் போகும், அதுக்கப்புறமா தான் அவுட் வெளியில் வரும். பண்ணுறீங்களா? ஆமாவா? இப்போ இதுக்கு பவரே வந்துருக்குமே. மெயின் ஆன் பண்ணுறேன். ஸோ ஒன்றும் பேனல் கொடுக்கல, இப்போதைக்கு இன்வெர்டர் மட்டும் ஆன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து மெயின் ஆன் பண்ணுறேன். ஏற்கனவே இன்வெர்டர் ஓடிட்டு
பொறுமையாக இருந்துச்சு.
ஓகே, இதுக்கான பவர் ஆன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஆகுது இப்போ. ஓகேங்களா? இந்த சார்ஜிங்கை கண்ட்ரோல் பண்ணுறது மூலிமா தான் இந்த சோலார் வந்து ஒர்க் ஆகும் இந்த பாக்ஸு. ஸோ அது பேனலை கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இதுக்கான தனி கிரிப்பர் இருக்குது. MC4 connector.
நம்ம போடுவோம்ல ஜாயினு பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரக்சர் வர வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் கீழே வச்சு இப்போ டெஸ்டிங் அவங்களுக்கு ஓட்டணும். ஏன்னா இப்போ சுத்தமாக கரண்ட் இல்லையா, அவங்களுக்கு தற்காலிகமாக யூஸ் பண்ண வேணும். அதனால் கீழே வச்சிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒரு 2 டேஸில் வந்துடும். வந்தோடனே அதை மேலே ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். நீங்கள் ஸ்ட்ரக்சர் போடாமல் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் பறந்து போயிடும். அதை கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக முக்கியம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேனல் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரேக்கரை போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து சார்ஜ் கண்ட்ரோலரில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து பேட்டரிக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? பேட்டரியிலேருந்து இன்வெர்டருக்கு போயிடுச்சு. இப்போ இன்வெர்டர் பவராக மாற்றி உங்களுக்கு அவுட்புட்டாக கொடுத்துட்ருக்கு. ஓகேங்களா? இன்வெர்ட்டருக்கு அந்த மாதிரி பவர் வர்றது டேரெக்டாக இதுக்கு பவர் வந்துடும். இதுலேருந்து பவர் அதுக்கப்புறம் இன்வெர்டருக்கு போகும். இன்வெர்டர் தான் சார்ஜிங் பண்ணும் பேட்டரிக்கு. புரியுதுங்களா? நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோஸ் வந்து ஃபுல்லாக எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு தனியாக ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்க் வேணாலும் நான் தரேன். அதில் போய்ட்டு நீங்கள் அந்த வீடியோஸும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் ப்ராப்பராக ஒன்றும் ரெடி பண்ணணும் அதெல்லாம். ஸோ இப்போதைக்கு தற்காலிகமாக செக் பண்ணி பார்க்குறதுக்காக இப்போ போட்டு செக் பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணியாச்சு, ஆன் பண்ணலாம். மேலே வந்து சோலார் ஆன் பண்ணியாச்சு. சோலார் இதில் கிடைக்கிது. சோலார் வந்து பவர் கிடைக்குதுன்றது சார்ஜிங் வந்து காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இதே ஆன் பண்ணுறோம். இப்போ அது வந்து பவர் வந்துட்டுருக்கு. பவர் கண்ட்ரோல் பண்ணோம். கரண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? பவர் இருந்தாலும் பவர் கட் பண்ணிவிட்டு இன்வெர்ட்டர்லாம் ஒர்க் ஆகும். சோலார் தீர்ந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது பவருக்கு வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணிவிடும். ஓகேங்களா? இது சேஞ்ச் ஓவர் பண்ணுறது எல்லாமே இது பண்ணாது. இது நார்மலாக இன்வெர்ட்டர் மட்டும்தான். இதுதான் கண்ட்ரோலர். இதுதான் வந்து அதுக்கு போகக்கூடிய பவரை கண்ட்ரோல் எடுத்துக்கும். இது கண்ட்ரோல் பண்ணி தான் உங்களுக்கு அதுக்கான பவரை கொடுக்கும். அப்படின்றப்போ இப்போ வந்து பவரை கட் பண்ணிவிட்டு ஒன்லி இன்வெர்ட்டரில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேட்ரி வோல்ட்டை செக் பண்ணுறோம். 25.4. ஓகேங்களா? ஓகே, இப்போ பேட்டரி வந்து சார்ஜிங் ஆகிட்டு இருக்குது. சோலார்லேருந்து அவுட்புட் போய்ட்டுருக்கு. அவுட்புட் தான் இந்த எல்இடி லைட் கொடுத்துருக்கோம். அதனால் அவுட்புட்டில் அந்த லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அவுட்புட் வந்தால் மட்டும் தான் அந்த லைட் தெரியும். அதுக்காக கொடுத்துருக்கேன் நான். 24 volt inverter ready. So subscribe, ஒரு லைக், ஷேர் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.